நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தி வந்து கடைசியில் போலீஸில் வந்து மாட்டினாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனம் இருக்காங்களா, தனத்துக்கு வந்து நேஷ்னல் லெவலில் வந்து போட்டிக்கு விளாட வந்து சான்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கார்த்தி வந்து தண்ணி டேங்க் மேலே போய் படுத்துக்கிறார்ல, அந்த நேரத்தில் மாடியில் தான் போய் போலீஸ்காரங்க எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா கார்த்தி வந்து வசமாக மாட்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து நினச்சிக்கிட்டே படுத்திருக்காரு. கரெக்டாக அந்த மாடிக்கு மேலே வந்து அந்த தண்ணி டேங்க் மேலே ஒரு போலீஸ்கார் ஏறுற மாதிரி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து பயந்தில் வந்து நடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஒரு போலீஸ்கார் வந்து ஏ இங்கே வாயா, இங்கே பாரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னது சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வந்து கரெக்டாக இறங்கி வந்துடுறாரு. கார்த்தி அப்பாடா தப்பிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே படுத்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே தேடி முடிச்சிடுறாங்க. கடைசியில் வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்து அந்த மேனேஜர்கிட்ட மேனேஜர்கிட்ட வந்து சாரி சார், ராங் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் உங்களால் வந்து எங்கள் ஹோட்டலோட பேர், கஸ்டமர்கிட்ட இருந்த நம்பிக்கை எல்லாமே கெட்டு போச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரி சார், எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, நாங்கள் வந்து செக் பண்ணுறது வந்து எங்களோட கடமை, அதனால் வந்து நாங்கள் செக் பண்ணோம், அவ்வளோதான் சார், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க கார்த்தி வந்து. என்ன நம்ம இருந்த இடத்துல வந்து திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கே, அன்னைக்கு என்னடானா போலீஸ் வந்தாங்க, இன்றைக்கி என்னடானா பாம்பு ஸ்குவாட்லாம் வந்துட்டாங்களே, இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு மாற்றணும், இல்லைன்னா வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம வீட்டுக்கு சிந்து வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ரகுராம் வீட்டுக்கு அந்த கோச் வந்தோடனே உள்ளே உட்கார வச்சு எல்லாத்தையுமே welcome பண்ணி நம்ம ரகுராம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் மேடம், என் பொண்ணு வந்து எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, நல்லா செலக்ட் ஆயிடுவாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து நான் சொல்ல வந்தேன் சார், உங்கள் பொண்ணு வந்து செலக்ட் ஆகிட்டா, இந்த நேஷ்னல் டீமில் நம்ம ஊர்லேருந்து இந்த ஒரு பொண்ணு தான் செலக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான சந்தோஷமாயிருது. சார் அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி கிட்டே வந்து நமக்கு வந்து போட்டி நடக்க போகுது, அதுக்கு வந்து உங்கள் பொண்ணு வந்து தயாராக இருக்க சொல்லுங்கள், அதில் போய் கலக்கிட்டானா அவ்வளோதான், அதுக்கடுத்து வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி மேடம், உங்களால் தான் இது வந்து என் பொண்ணுக்கு நடக்குது, என் பொண்ணு மட்டும் தனியாக இருந்திருந்தானா இது நடந்திருக்குமா என்னன்னு சொல்லிட்டு தெரியாது, உங்களோட கோச்சிங்னால தான் இந்த அளவுக்கு வந்து அவள் முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், என்னால் முடிஞ்சது, என்னால் தெரிஞ்சது அதை தான் சொல்லிக் கொடுக்கேன், ஆனால் வந்து அவங்களுக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்குள்ள திறமை இருந்தால் தான் சார் இந்த அளவுக்கு வந்து போக முடியும். உண்மையாகவே வந்து உங்கள் பொண்ணு வந்து கிரேட், இந்த அளவுக்கு விளாட்றானா நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கு தான் வந்து நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிந்து வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து ஒரு விறுவிறுன்னு போய் தனத்தை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீ என் புள்ளன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தனம், நீ வந்து கண்டிப்பாக விளையாண்டு ஜெயிப்பேன்னு எனக்கு தெரியும், இந்த ஊரில் வந்து அப்பாவோட மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு, நீ தான் இந்த விளையாட்டில் விளையாண்டு அப்பாவுக்கு அதெல்லாம் திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்குற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க, நான் இருக்கல, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாருமே எதுவுமே சொல்ல முடியாதுப்பா, கண்டிப்பாக அந்த போட்டியில் நான் வின் பண்ணி நான் வந்து உங்களுக்காக வந்து இந்த ஊரில் இழந்த மானம் மரியாதை எல்லாத்தையுமே திருப்பி வாங்கி கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தனம் வந்து சொல்கிறாங்க.
மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, பரவாயில்லையே தனம் பயங்கர அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுவேன்னு, அதுக்கடுத்து உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து சிவராம் வந்து வாழ்த்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியோ வந்து நல்லபடியாக விளையாடுத்தனம், அண்ணனுக்கு வந்து நீ தான் வந்து பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சித்தப்பா, நான் நல்லா தான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சிந்து இருக்காங்களே, அவங்க வந்து சரி தனம் நல்லபடியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணு, மேட்சுக்கு பயங்கரமாக தயாராகிடணும் சரியா, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி அதுக்கடுத்து மாயா ரெண்டு பேருமே தனத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த விளையாட்டு விளையாடுறதுல தான் உன்னோட வாழ்க்கையே இருக்குது, கதிரை வந்து மனசில் நினச்சிட்டு விளையாடு சரியா, நீ விளையாண்டுட்டு நீ ஜெயிச்சுட்டு சொன்னால் தான் உங்கள் அப்பா வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, நான் வந்து எனக்காக விளையாடணும், அப்பாவுக்காக விளையாடணும் இல்லையோ, நான் வந்து கதிர்க்காக விளையாடணும். கதிர் வந்து நம்ம வீட்டுக்காக எவ்வளோ செஞ்சுருக்கான், எனக்காக எவ்வளோ செஞ்சுருக்கான், அவன் கூட நான் சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டேன். அது முடிவெடுத்தால் மட்டும் பத்தாது, அதுக்காக வந்து உழைப்பு போடணும், அதோட பலன் தான் இந்த விளையாட்டு. விளையாண்டு நான் அப்பா கிட்ட வந்து கண்டிப்பாக போய் கேட்க தான் போகிறேன், நான் வந்து கதிர் கூட சேர்ந்து வாழ போகிறேன்ப்பான்னு சொல்லுவேன், அப்பா என் பேச்சுக்கு கண்டிப்பாக வந்து மறுப்பு தெரிவிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயாவும் வாழ்த்து சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.